ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என் சப்போர்ட் பண்ணுற அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி. இன்றைக்கி என்ன பார்க்குறீங்கன்னா, மதியம் தான் ஃப்ரெண்ட்ஸ் வந்து கீரை கடையிறதுக்கு வந்து கீரை வாங்கிட்டு வந்தேன். இது வந்து அரைக்கீரை. அவ்வளோ நன்மைகள் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் இந்த கீரையில். வெய்ய காலம் ஸ்டார்ட் ஆகிடுச்சி. வாரத்துக்கு ரெண்டு முறை வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து கீரை எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. நான் வந்து ஆஞ்சி எடுத்தது ரெண்டு கத்தையில் இவ்வளோ தான் இருந்தது. பாருங்கள் எப்படின்ட்டு. உண்மையாலுமே வந்து இந்த கீரை வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்குதுன்னு சொன்னாங்க எங்கள் வீட்டுக்காரவங்க. நான் வந்து ஒன்றுக்கு ரெண்டு தடவை நல்லா அலசி எடுத்துக்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா வந்து வயல்லேருந்து பிடுங்கி எடுத்தது அலசியிருப்பாங்களான்னு தெரியாது. நம்மளும் ஒரு ரெண்டு டைம் அலசிக்கணும். அவ்வளோவும் நான் பூச்சி அந்த இதெல்லாம் இருக்கும். நான் வந்து மண் சட்டியில் தான் இன்றைக்கி செய்ய போகிறேன். நான் வந்து ரெண்டு பெரிய பழமாக தக்காளி எடுத்துக்கிட்டேன், மூணு பச்சை மிளகா எடுத்துக்கிட்டேன், கொஞ்சோண்டு உப்பு. என்ன தான் வந்து நம்ம மிக்சியில் போட்டு அடித்து இதுங்கனாலும் நம்ம வந்து மண் சட்டியில் சமைச்சி சாப்பிட்றதே அது ஒரு நல்லது தான். கொஞ்சோண்டு பூண்டு எடுத்துங்க. மெயின் வந்து கீரைக்கு பூண்டு தான் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் உப்பு. நல்லா வேக வச்சது நல்லா சூடாக இருக்கும் போதே மத்தால கடைஞ்சிங்க ஃப்ரெண்ட்ஸ். இல்லைன்னா ஆறுச்சுன்னா கடைய முடியாது. இந்த கீரையில் அரைக்கீரையில் அவ்வளோ நன்மைகள் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வாரத்துக்கு ரெண்டு முறை கண்டிப்பாக கீரை எடுத்துங்க. வெய்ய காலம் ஸ்டார்ட் ஆகிடுச்சி. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மை சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நல்லா கடைஞ்சாச்சு பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. உண்மையாலுமே அவ்வளோ ஒரு வாசனமாக நல்லா இதாக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். உண்மையாலுமே டேஸ்ட்டாக இருந்தது. நான் வந்து பாருங்கள், கீரையெல்லாம் வந்து எல்லோரும் சாப்பிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு கீரை பத்தலை, அதனால் நான் வந்து மண் சட்டியிலே போட்டு சாப்பிட்லான்னு செஞ்சேன். பாருங்கள், இந்த மாதிரி சாப்பிட யாருக்கு பிடிக்குமோ கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். உண்மையாலுமே வந்து நம்ம அப்படியே சாப்பிட்றதுக்கும் இந்த மாதிரி சட்டியில் பிசைஞ்சு சாப்பிட்றதே ஒரு தனி ஒரு இது டேஸ்ட்டு தான் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு ஆனால் ரொம்ப பிடிக்கும் இந்த மாதிரி சாப்பிட்றதுக்கு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மை சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இந்த மாதிரி சாப்பிடுங்க செஞ்சு. உடம்புக்கு அவ்வளோ நன்மைகள் இருக்குது இந்த கீரைகளை. Thank you.